Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் எந்த ஊறுகாய் வேணால் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனால் கூட ஊறுகாய் கெடாதுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெரிய சைஸ் மாங்காவை வந்து நான் உப்பில் வந்து ஊற வச்சு 3 நாளாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் வந்து கடுகு எடுத்திருக்கேங்க. 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேங்க. இது ரெண்டையும் நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், வெந்தயம் கடுகும் வந்து இப்போ பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ இந்த கரண்டியில் வந்து 3 கரண்டி போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாங்க. ஆயில் சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. வெறும் தனி மிளகாய் தூள் தான் சேர்க்குறேங்க. பாருங்கள், இதில் 2 கரண்டி போல் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. அதே மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற வெந்தயம் கடுகு அந்த பொடியும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு 1.25 கரண்டி கிட்ட வந்து வந்திருக்குங்க. இப்போ பெருங்காயத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கரண்டியில் வந்து கொஞ்சம் கூட வந்து ஈரப்பதமே இருக்கக்கூடாதுங்க. எந்த கரண்டி யூஸ் பண்ணுறீங்க அந்த கரண்டியை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க.
இப்போ நல்லெண்ணெய் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த எண்ணெய் வந்து நல்லாவே சூடு ஆறிடணுங்க. சூடாக வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா சூடு ஆறின பிறகு வந்து இப்போ இந்த மாங்காயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு கரண்டி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாமே வாங்கி நிறையா வந்து அது ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. வாங்கும்போது நல்லா இருக்குங்க. சில நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கட்டி விழுந்த மாதிரி வந்துருங்க. அப்படியே பூச்சியெல்லாம் வந்துருங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். அதுக்கு வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த பெருங்காயத்தூள் தான் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த பெருங்காயத்தூளை வந்து கொஞ்சமாக இப்படி சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிளகாய்த்தூளை கட்டியெல்லாம் விழுகாதுங்க. நீங்கள் மிளகாய்த்தூள் எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் நல்லா நல்லா பாக்ஸ் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு மிளகாய்த்தூள் எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து மிளகாய்த்தூளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸில் வந்து போட்டு வைப்போங்க. ஸ்பூன் போட்டு வைப்போங்க. அந்த ஸ்பூன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உள்ளே போகாது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஸ்பூன் ஃபுல்லாகவே உள்ளே போயிருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு சின்ன பவுல் மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அந்த ஷாம்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நுர வராத அளவுக்கு வந்து இந்த ஷாம்பை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க.
பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஸ்ப்ரே பாட்டில் எதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றிக்கோங்க. இல்லாட்டி எதாச்சும் ஒரு சின்ன வாட்டர் can இருந்துச்சுன்னா அதை ஊற்றிட்டு அதோட மூடியில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வச்சு நம்ம என்னென்ன க்ளீன் பண்ண போகிறோங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற கேஸ் அடுப்பு தான் க்ளீன் பண்ண போகிறோங்க. இப்போ இந்த ஷாம்பு தண்ணியை வந்து ஃபுல்லாக வந்து இந்த அடுப்பு மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அடுப்பு மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் போயிருங்க. எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் சுத்தமாகவே இருக்காதுங்க. அடுப்பு பார்க்க நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ ஸ்ப்ரே பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அடுப்பு துடைக்கும் போதே உங்களுக்கு நல்லா வித்தியாசமாக இருக்குங்க. இதே தண்ணியை வச்சு நம்ம டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பு மேடையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.